Those two blind men came to Jesus.
இப்ப ஏசப்பா கேட்கிறாரு, இந்த அற்புதத்தை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னு கேட்கிறாரு.
Now Jesus asking, hmm, do you believe that I am able to do this miracle to you?
அந்த ரெண்டு குருடர்களுடைய பதில் என்ன?
What was the reply of the, the two blind men?
ஆம் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
Yes, Lord, we believe.
ஆம் ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
Yes, Lord, we believe.
எங்க இருளை வெளிச்சமாக்க உமால கூடும்.
You are able to uh, make our darkness to light.
எங்களுடைய இருளை வெளிச்சமாக்க உமால் ஆகும்னு விசுவாசிக்கிறாங்க.
You are, you can make all our darkness into light.
இன்றைக்கு என் பிள்ளையே, ஒரு இருள் அடைஞ்ச சூழ்நிலைக்குள்ள நீ இருக்கலாம்.
Today, my children, maybe you are in the situation of the darkness.
இருளை வெளிச்சமாக்குற தேவனை உனக்கு சுவிசேஷமா அறிவிக்கிறோம்.
We are, we are declaring the Lord Jesus Christ as a, a, a gospel, the one who makes all the darkness into light.
தாவீது சொல்றான், ஆண்டவர் என் விளக்கை ஏற்றினார் என்று சொல்றான்.
David says, the Lord uh, made my light.
கர்த்தர் என் வெளிச்சமா இருக்கிறார் என்று பவுல் சொல்றாரு.
Paul Apostle says, the Lord is my light.
இயேசு கிறிஸ்து சொன்னாரு, இந்த உலகத்தில் நான் இருக்கிற வரைக்கும் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறேன்னு சொன்னார்.
Jesus says, I am the light of the world until I am in the world.
உன் இருளை மாற்றுகிற தேவன்
The God, one who changes your darkness,
இன்றைக்கு உனக்கு சமீபமா வராரு.
is coming closer to you.
இப்போ இவங்க என்ன கேட்கிறாங்க?
What do they ask now?
ஆண்டவரே இரக்கம் செய்யுங்க, நாங்க ரெண்டு பேரும் குருடர்களா இருக்கிறோம், எங்க வாழ்க்கையில சமாதானம் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் குருடர்களே, எங்களால எங்கும் போக முடியல, இந்த சமுதாயத்துல எங்களுக்கு மரியாதை இல்ல, எங்களுடைய வாழ்வாதாரம் கெட்டு போச்சு, நீங்க இயேசுநாதராச்சே, நீங்க அற்புதம் செய்கிற தெய்வமாச்சே, எனக்கு பார்வை தாங்க ஆண்டவரே, பார்வை தாங்க இயேசப்பா, வெளிச்சம் தாங்க, நாங்களும் எல்லாரும் போல வாழணும், நாங்களும் எல்லாரும் போல சந்தோஷமா இருக்கணும், இயேசப்பா எங்க வாழ்க்கையை மாற்றுங்கன்னு கேட்கிறான்.
Lord, have mercy on us. We both are blind people. There is no peace in our life. We both are blind. We are not able to go anywhere. There is no respect in the society. Our lifestyle is being damaged. You are Lord Jesus Christ. You are the one who does the miracle. Give us sight. Lord, give us sight. Lord, give us light. We also want to live like all people. Change our life, we are asking.
கர்த்தர் கேட்கிறாரு, உங்க வாழ்க்கையை மாத்த போறேன், உங்களுக்கு வெளிச்சம் தர போறேன், உங்க வாழ்க்கையில மாற்றம் வரப்போது, விசுவாசம் இருக்குதான்னு கேட்கிறாரு.
Jesus asking. I am going to change your life. I am going to give you light. I am going do, do you have love? Do you have love?
அந்த பிளைண்டுடைய பதில் என்ன?
Belief? What is the reply of the blind man?
விசுவாசிக்கிற ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, நாங்க விசுவாசிக்கிறோம், உங்களால அற்புதம் செய்ய முடியும், உங்களால எங்க கண்ணை தொட முடியும், உங்களால ஆண்டவரை அதிசயம் பண்ண முடியும், நீங்க தொட்டா போதும் எங்க வாழ்க்கை மாறும் அப்படின்னு விசுவாசிக்கிறாங்க.
Lord, we believe. Yes, Lord. Yes, Lord, we believe. You can do this miracle. You can touch our eyes. You can do miracles. You, it is enough that you touch us. Our life will change. They believe it.
கர்த்தர் கிட்ட வராரு, ரெண்டு குருடர்களை கூப்பிடுறாரு.
Jesus came to them. They, Jesus called both the blind men.
அவங்க இயேசுநாதர் கிட்ட நெருங்கி வராங்க.
They came closer to Jesus.
அந்த வீட்டுக்குள்ள வச்சு ஆண்டவர் அற்புதம் பண்ணி காட்டுறாரு.
Jesus made miracles in the, their house.
வசனத்தை வாசிங்க, இருபத்தி ஒன்பது.
Read the verse twenty-nine.
அப்போது அவருடைய கண்கள் அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகக்கடவது என்றார்.
Hmm.
ம்
உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது.
போதும்.
Amen.
இருபத்தி ஒன்பது முப்பது ஆங்கிலத்தில்.
Then, then, then he touched their eyes and said, "According to your faith will it be done to you." And their sight was restored. Jesus warned them sternly, "See that no one knows about this."
இன்றைக்கு என் பிள்ளையே, இந்த வார்த்தை உனக்கு வாக்குத்தத்தமா அறிவிக்கப்படுது.
Today, my dear, uh, my dear children, this word is being declared as promise.
அந்த குருடர்களை அவர் தொட்டு என்ன சொல்கிறார்?
He touched, he touched the blind man.
உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக கடவுது.
According to your faith will it be done to you.
உன் இருதயத்துல என்ன விசுவாசிக்கிறையோ அந்த அதிசயத்தை கர்த்தர் செய்வாரு.
Whatever you believe in your heart, God will do that miracle.
உன் இருதயத்துல என்ன விசுவாசம் இருக்குதோ அதன்படியே நடக்க அதிசயம்.
Whatever the faith which is in your heart, oh, the, according to that, the God is saying, the Holy Spirit is saying, according to your faith it will be done to you.
கர்த்தர் சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, உங்கள் விசுவாசத்தின்படியே உனக்காக கடவுது. இந்த ஜூன் மாதத்துடைய கடைசி நேரத்தில் நீ வந்திருக்கிற கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, பரிசுத்த ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கடவுது.
In the last time of the June month, God is telling to you, the Holy Spirit telling you, according to your faith it will be done to you.
கரங்களை தட்டுவாயாக, உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆகும்.
Oh, clap your hands. According to your faith.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்ன அதே வார்த்தை உன்னை தேடி வருகிறது.
The word which was said in two thousand years ago is coming to you today.
உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது.
According to your faith it will be done to you.
கண்கள் திறக்கப்படுகிறது, குருடருடைய வாழ்க்கை மாற்றப்படுகிறது.
Eyes are opened. The blind man's life
இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மாற்றத்தை உண்டாக்குகிறார்.
today, God is going to change your life today.
அந்த குருடனுடைய கண்கள் திறக்கப்படுகிறது.
So the blind man's eyes were open.
ஒரு கதவை திறப்பது போல
Oh, just like your door is open.
அவங்களுடைய கண்களை கர்த்தர் திறக்கிறார்.
The Lord opened their eyes.
இன்றைக்கு என் பிள்ளையே, கர்த்தர் உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறார்.
Today, my dear children, the Lord is going to make a miracle in your life.
அவர் வார்த்தையிலே வல்லமையுள்ள தேவன்.
He is, he has power in His word.
அவர் தொட்டால் அற்புதம் நடக்கும்.
If He touches, there will be miracle.
அவர் தொடுவார், ஆனா உன் சரீரத்தில் இருக்கிற வியாதியை சுகமாகும்.
If He touches you, your all your troubles will be
இன்று எல்லாருடைய வியாதியை சுகமாக்க இயேசு இந்த தேவாலயத்துக்குள்ளே வந்திருக்கிறார்.
all the sickness will be changed. Jesus in this synagogue.
அவருடைய பிரசன்னத்தை நீ உணர்வாயாக, அவருடைய அபிஷேகத்தை உணர்வாயாக.
If you feel His presence, if you feel His anointing,
வல்லமையினால நிரப்பப்பட நிரப்பப்பட பரிசுத்த ஆவினால் நிரம்பி நிரம்பி ஜெபிக்க
as you are getting filled with the Holy Spirit, as you filled with the Holy Spirit,
உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து.
oh, the Lord who strengthens you.
நான்காவதாக ஒரு அதிசயத்தை கர்த்தர் ஒரு பெண்ணுக்கு செய்தார். சுருக்கமாக நாங்கள் சொல்லுகிறோம்.
The fourth miracle which God did for a woman, we are going to see.
இந்த அதிகாரத்தில் இருபதாவது வசனத்திலே ஒரு பெண்ணுக்கு பனிரெண்டு வருடமாக சரீரத்தில் பயங்கர உபத்திரங்கள் இருந்தது.
In the same chapter, twentieth verse, we see there was a, a, a woman who had been subjected to bleeding for twelve years.
அவள் பெரும்பாடுள்ள ஸ்திரீ என்று அழைக்கப்படுகிறார்.
Uh, she was a cause, a bleeding of twelve years came to behind him.
பன்னெண்டு வருஷமா அவள் சரீரத்துல பிரச்சனை.
She had a problem about twelve years.
அவள் உள்ளத்திலே ஒரு நாள் ஒன்று நினைக்கிறார்,
One thing she thought in her heart,
ஏசப்பாவுடைய தொட்ட போதும்.
Even if I just touch the hem of his garment,
இது வார்த்தையில் நடந்த அதிசயம் கிடையாது.
this is not the uh, miracle uh, done by the word.
அவர் தொட்டு சுகமாக்கின அற்புதம் கிடையாது.
This is not the uh, miracle done by the word.
இவளே போய் இவளே விசுவாசத்தோடு போய் இயேசுநாதருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறா.
She herself went. She went with faith. She touched the hem of the garment of Jesus Christ.
தொட்ட மாத்திரத்திலே அவளுடைய சரீரத்தில ஒரு வல்லமை பாயுது.
As soon as she touched, oh, the anointing uh, came to her uh, body.
ஒரு மின்சாரத்தை தொட்டா எப்படி இருக்குமோ
As when we when we touch it, uh, uh, current, how we feel?
அது போல ஃபீல் பண்றா.
Same like that only she feels.
அவளுடைய சரீரத்துல பயங்கர வல்லமை.
Oh, there is anointing in the powerful thing in, the, in her body.
அந்த வல்லமை எங்க இறங்குது?
Where is the uh, where is that anointing coming?
அவளுடைய கர்ப்ப பைக்குள்ள இறங்குது.
Into her uh, womb.
அவளுடைய பிரச்சனை எங்க இருக்குது?
Where is her problem?
கர்ப்ப பைக்குள்ள இருக்குது.
Oh, in, in the uterus there is problem.
அந்த கர்ப்ப பைக்குள்ள அந்த வல்லமை இறங்குது.
So that anointing is going into her uterus.
அவ இயேசுநாதருடைய வஸ்திரத்தை தொட்டா,
She touched the hem of the garment of Jesus.
அவள் சொந்த கையினால இயேசுநாதருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா,
And she touched with her own hand the garment of Jesus.
ஆனா நடந்தது என்ன?
What was happened?
அவ கர்ப்ப பைக்குள்ள அந்த அபிஷேகம் பாயுது.
That anointing went through to her uterus.
பன்னெண்டு வருஷமா செத்து போயிருந்த, டேமேஜா இருந்த, உதவாத இருந்த, ஒன்றுக்கும் தகுதி இல்லாத இருந்த அந்த கர்ப்ப பைக்குள்ள ஒரு அபிஷேகம், ஒரு வல்லமை, ஒரு ஆசீர்வாதம் உண்டாகுது.
So the blessing and the uh, uh, anointing went through the uh, uterus, which was un, which was not useful for twelve years.
பன்னெண்டு வருஷ பிரச்சனையை கர்த்தர் ஒரு நிமிஷத்துல மாற்றி போட்டார்.
Lord changed twelve years of problem in one second.
பன்னெண்டு வருஷ பிரச்சனைமா
Oh, she had a problem for twelve years.
ஒரே நிமிஷத்துல மாற்றப்பட்டது. அன்னைக்கு
Even one minute it, it was changed.
ஆண்டவர் நினைச்சார்னா ஒரு நிமிஷத்துல உன் சூழ்நிலையை மாற்றுவார்.
If God thinks in one second, God will change your circumstances.
அவர் மனசுல நினைக்கணும், ஏசப்பா மனசுல நினைக்கணும்.
He has to think in his mind, heart. Jesus Christ has to think in his heart.
our மனசுல நினைச்சார்னா உன்னுடைய பிரச்சனை அவருக்கு ஒண்ணுமே கிடையாது.
If he thinks in his heart, your problem is nothing for him.
பன்னெண்டு வருஷ பிரச்சனை ஒரே நிமிஷத்துல கர்த்தர் மாற்றி காட்டினாரு.
She had twelve years of problem. Only one minute that has been changed.
உன்னுடைய பிரச்சனை எத்தனை வருஷமாக இருக்கலாம்?
Maybe you, you might have many years your problem.
பல வருஷமா நீ கண்ணீரோடு இருக்கலாம்.
You may be in tears in many years.
பல வருஷமா உன் குடும்பத்துடைய ஆசீர்வாதத்துக்காக நீ காத்திருக்கலாம்.
You, you may be waiting for the blessing of your family many years.
பல வருஷம் உன் வருமானத்துடைய காரியத்துக்காக நீ காத்திருக்கலாம்.
Or you may be waiting for the income of your hand.
ஒரே நிமிஷத்துல கர்த்தர் அற்புதம் செஞ்சு காட்டுறாரு.
Only one minute. God is making miracle.
அவர் வஸ்திரத்துல இருக்கிற வல்லமை, அந்த வல்லமையை நீ விசுவாசிப்பாயாக.
Oh, the oh, oh, the power which was in the garment of Jesus. If you put your faith in the same spirit.
Dev- தேவனுடைய நாமத்துக்கு தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Praise be to the holy name of the Lord.
ஐந்தாவது அதிசயத்தை நம்ம பார்க்கலாமா?
Fifth, fifth and last miracle we are going to see.
கடைசியாக முப்பத்தி ஓராவது வசனம், முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுல ஒரு மனுஷன் பிசாசு பிடியில இருக்கிறார்.
thirty-first verse, thirty-one, thirty-two. thirty-one, thirty-two, thirty-three.
வசனத்தை வாசிக்க டைம் கிடையாது.
We don't have time to read the word of God.
இந்த முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டை வாசிக்கும் போது ஊம பிசாசு பிடியில இருக்கிற ஒரு மனுஷனை இயேசுவிடத்தில் கொண்டு வராங்க.
When we read thirty-one, verse thirty-one and thirty-two, hmm, they, they, they Brought a mute to who was not able to speak to Jesus.
முப்பத்தி ரெண்டு ஆங்கிலத்தில் ஐயா வாசிக்கலாம்.
thirty-two, I will, I will read in English. While they were going out, a man who was demon possessed and could not talk was brought to Jesus.
முப்பத்தி மூன்றாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து பிசாசை துரத்தினாரா?
And when the, uh, the demon was driven out, the man who had been mute spoke.
அந்த துரத்தினார் என்ற வார்த்தையை இங்கிலீஷ்ல அழுத்தமா அபிஷேகமா சொல்லுங்க.
Jesus Christ, the demon, the demon was driven out.
என்ன சொன்னாரா?
The demon was dri- dri- driven out.
தமிழ்ல துரத்தப்பட்டார்னு வருது.
Uh, the demon was driven out.
ரெண்டு ஒண்ணாயா?
Yes.
அப்ப துரத்தினார்ல, அப்ப வியாதிகளும் சுகமாகுது, பேயும் ஓடுது.
Yes. When Jesus Christ cast out the uh, uh, demon possessed man, the demon also flee, fle- fled away, and the uh, sickness also being changed.
இதுவரைக்கும் நோய்களை சுகமாக்கின தேவன்
So the God was uh, healing the sickness and disease.
பேய்களும் துரத்துறாரு.
Now he started chasing out the demons.
என்னுடைய ஆண்டவரால நோய்களை பேய்களை துரத்த முடியும்.
With my God, even the sickness and the uh, uh, blind, even the sickness and the uh, uh, demons can, can chase away.
நல்லா கவனிங்க, நோய்களை பேய்களை துரத்துகிற தேவன்.
Listen carefully. He is a God who can chase demons and sickness.
இந்த பிரசங்கத்துடைய கடைசி நேரத்தில் நாம் வந்திருக்கிறோம்.
We have come to the end of this uh, message.
ஆண்டவரே, நோய்களை பேய்களை துரத்துகிற தேவன்.
Our.